எதிர்பாராத பரிசு. மங்களபுரி இளவரசி மாதங்கி அழகானவள். நன்கு வளர்ந்துவிட்ட போதிலும் குழந்தைத்தனம் அவளை விட்டு போகவில்லை. அது மட்டுமல்ல, எதற்கும் அவசரப்படுபவள். தாய் தந்தையரிடம் கோவிலுக்கு போவதாக கூறி காடுகளில் போய் இஷ்டப்படி திரிந்துவிட்டு வருவாள். இதற்கு துணை போகிறவள் அவளது தோழி விமலா. காட்டில் திரியும் போது அவர்கள் ஒரு குன்றின் மீது பழங்கால கோட்டை இருப்பதை காண்பதுண்டு. அப்போது மாதங்கி தன் தோழியிடம், ஒரு நாள் அந்த கோட்டைக்குள் போய் என்ன இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். நாம் பல முறை இங்கு வந்தும் அக்கோட்டையை பற்றி எதுவும் அறிய முடியவில்லை. அதில் யார் இருக்கிறார், என்ன அதிசய பொருள்கள் இருக்கின்றன என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது என்று கூறினாள். விமலாவோ, வேண்டாம், அங்கே போகாதீர்கள். அதில் என்ன இருக்குமோ, யார் இருப்பார்களோ, அங்கு போனால் ஏதாவது ஆபத்து வரலாம் என்று சொல்லி தடுத்து வந்தாள். தம் மகளும் விவாக வயது வந்துவிட்டதால் அவளை சொர்ணகிரி இளவரசன் சூரசேனனுக்கு திருமணம் செய்து வைக்க அவளது பெற்றோர் தீர்மானித்தார்கள். ஆனால் மாதங்கிக்கு இத்திருமணத்தில் சற்றும் இஷ்டமில்லை. அவள் அதை தன் பெற்றோரிடம் கூறி அந்த சூரசேனனிடம் என்ன சிறப்பு அம்சம் உள்ளது என்று கேட்டாள். அவர்களும், சூரசேனன் குருகுல வாசம் செய்து நன்கு கல்வி கற்றவன், அவன் சொர்ணகிரியின் வருங்கால மன்னன் என்றார். அவளும், இது எல்லா அரசகுமாரர்களிடமும் இருப்பதே, ஆனால் அவனுக்குள்ள சிறப்பு அம்சம் என்ன? நான் கேட்கும் மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில்களை கூறுபவனையோ, நீரிலோ நெருப்பிலோ நடந்து காட்டும் சக்தி பெற்றவனையோ, அல்லது ஆகாயத்தில் பறந்து காட்டுபவனையோ தான் மணக்கத் தயார். இவையெல்லாம் சிறப்பான அம்சங்களே என்றாள். அதை கேட்ட அரச தம்பதிகள், என்ன உளறுகிறாய்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. உன்னை சூரசேனனுக்கு விவாகம் செய்து கொடுப்பதாக தீர்மானித்து விட்டோம் என்றார். அது மட்டுமல்ல, அவர்கள் சூரசேனனை தம் நாட்டிற்கு வரச் சொல்லி ஒரு மாளிகையில் எல்லா வசதிகளுடன் தங்க வைத்தனர். மாதங்கியை அவனுக்கு அன்றைக்கு இரண்டாவது நாள் விவாகம் செய்து வைக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் திடீரென அரசகுமாரி மாதங்கி காணாமல் போய்விட்டாள். அவளை தேடி கண்டுபிடிக்க நான்கு திசைகளிலும் வீரர்களை மன்னன் அனுப்பினான். ஆனால் விமலாவுக்கு மட்டும் மாதங்கி காட்டிற்குள் இருந்த பழங்கால கோட்டைக்குள் தான் போயிருப்பாள் என்ற எண்ணம் தோன்றியது. எனவே முகூர்த்த வேளைக்கு அவளை பத்திரமாக அழைத்து வந்து விடுவது தன் கடமை என நினைத்து அவள் யாரிடமும் சொல்லாமல் காட்டிலுள்ள கோட்டையை நோக்கிச் சென்றாள். அவள் கோட்டையை அடைந்த போது மாலையாகிவிட்டது. அக்கோட்டையின் கதவு மூடப்பட்டிருந்தது. அக்கதவில் உள்ள ஓட்டை வழியாக உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்த்தாள். கோட்டைக்குள் இருந்த குளத்தின் கரையில் ஒரு விகாரமான மனிதன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். ஒரு தூண்டிலை அதில் போட்டுக் கொண்டிருந்தான். அவன் இடுப்பு வில் போல வளைந்திருந்தது. ஆட்டுதாடி, முட்டைக்கண், கருத்த உடல், கிழிந்த சட்டையை அணிந்திருந்தான். அவன் அருகே மாதங்கி கண்ணீர் வடித்தவாறே நின்று கொண்டிருந்தாள். ஆட்டுதாடிக்காரன் அவளிடம், பெண்ணே, என்னை மரியாதையாக மணம் செய்துவிடு, இல்லாவிட்டால் உன்னை மீனாக மாற்றி விடுவேன், பிறகு நீ எனக்கு உணவாக வேண்டியதுதான் என்றான். மாதங்கியோ, நான் சொர்ணகிரி இளவரசனின் மனைவி ஆக வேண்டியவள். இந்த கோட்டைக்குள் ஏதோ அதிசய பொருள் இருக்கும் என்று நினைத்து இதற்குள் வந்தேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து இருக்கும் என்று நினைக்கவில்லை. மூளை இல்லாமல் இங்கே வந்து மாட்டிக்கொண்டேன். கிழவனான உன்னையா நான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று வெறுப்போடு கேட்டாள். ஆட்டுதாடிக்காரனோ, வீண் பேச்சு வேண்டாம், இன்னும் இரண்டு நாள் அவகாசம் கொடுக்கிறேன், அதற்குள் உன் முடிவை சொல்ல வேண்டும் என்று கூறி தன் கையில் இருந்த தூண்டிலால் அவளை தலையில் ஒரு தட்டு தட்டினான். மறு நிமிடமே மாதங்கி ஒரு மீனாக மாறி தரையில் உருண்டு விழுந்தாள். ஆட்டுதாடிக்காரன் அந்த மீனை எடுத்து தன் பக்கத்தில் இருந்த தண்ணீர் பானையில் போட்டுவிட்டான். அப்போது இருட்டல் ஆயிற்று. அவன் ஒரு தீப்பந்தத்தை ஏற்றினான். இதையெல்லாம் பார்த்த விமலா அக்கோட்டை கதவை பலமாக தட்டினாள். ஆட்டுதாடிக்காரன், யாரது என்று கேட்டவாறே கதவை திறந்தான். விமலா பயந்தவள் போல, நான் இக்காட்டு வழியே வந்தேன், இரவாகிவிட்டது, இரவில் இங்கே தங்கிவிட்டு நாளை போகலாமா மாமா என்று கேட்டாள். அது கேட்டு அவன், என்னை பார்த்து யாராயிருந்தாலும் பயந்து ஓடிவிடுவார்கள், நீயோ என்னை மாமா என்று அழைத்ததோடு தங்க இடமும் கேட்கிறாய். அழகான பெண் வந்து இடம் கேட்டால் நான் மறுத்து விடுவேனா? வா உள்ளே. அவள் உள்ளே வந்ததும் அவன் கதவை மூடி, இரு, உன் அழகை பார்க்க இந்த ஒரு தீப்பந்தம் போதாது, இன்னொன்றை ஏற்றி கொண்டு வருகிறேன். அப்பொழுது நிறைய வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சத்தில் உன் அழகை இன்னும் ரசிப்பேன் என்று கூறி சற்று தூரத்தில் உள்ள ஒரு அறைக்குள் சென்றான். அவள் உடனே தண்ணீர் பானை கருகே போய் அந்த மூடியை திறந்து அதிலிருந்த மீனிடம், இளவரசியே, உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன், பயப்படாதே என்று கூறினாள். அப்பொழுது ஆட்டுதாடிக்காரன் வருவதைக் கண்டு விமலா சட்டென தண்ணீர் பானையை மூடிவிட்டு முன்னிருந்த இடத்திற்கு போய் நின்றாள். தாடிக்காரன் வந்ததும் அவள், நீ இவ்வளவு வயதாகியும் மிக அழகாக இருக்கிறாய். நீ இளைஞனாக இருந்தபோது எப்படி இருந்திருப்பாய்? இப்போது உன் வயது தொண்ணூறு என்றால் எழுபது வருடங்களுக்கு முன் மிக மிக அழகாதான் இருந்திருப்பாய் என்று புகழ்ந்து தள்ளினாள். அப்பொழுது அவன், நான் இப்போதும் அழகாக இருக்கிறேனா? அப்படியானால் நீ என்னை மணந்து கொள்கிறாயா என்று ஆவலுடன் கேட்டான். விமலாவும், ஓ, தாராளமாக மணந்து கொள்கிறேன் மாமா. இங்கே திருடர் பயம் இல்லையா என்று பயந்தவள் போல கேட்டாள். அவனோ, திருடன் இந்த கோட்டைக்குள்ளே நுழைய முடியுமா? என் சக்தி எவ்வளவு தெரியுமா? நினைத்தால் இந்த கோட்டையை ஆகாயத்தில் பறக்க வைத்து வெகு தூரத்தில் போய் இறங்கச் செய்வேன். எனக்குள்ள மந்திர சக்தி உனக்கு தெரியாது. பிறகு அவன், நீ ஏன் திருடர் பயம் பற்றி கேட்கிறாய்? உன்னிடம் ஏதாவது விலையுயர்ந்த பொருள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டான். விமலாவும் தன் கை விரலில் உள்ள மோதிரத்தை காட்டி, மாமா, இது சாதாரண வைர மோதிரம் அல்ல, மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு நாள் இரவு ஒரு யோகி எங்கள் வீட்டிற்கு வந்தபோது எங்களை ஆசீர்வதித்து இதை கொடுத்துவிட்டு போனார். இதை அணிந்திருப்பவர் தம் முன் நிற்பவரை தாம் விரும்பியதை செய்ய செய்வார். ஒரு மனிதனின் மனதை மாற்றும் சக்தி இதற்கு உண்டு என்றாள். அதை கேட்டு அந்த ஆட்டுதாடிக்காரன் அவளது விரலில் இருந்த மோதிரத்தையே பார்த்து நின்றான். பிறகு அவன், என் மனம் நீண்ட நாளாகவே நான் ஒரு நாட்டின் மன்னனாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு வழி இந்த நாட்டு இளவரசியை மணப்பதுதான். அவள் இந்நாட்டு மன்னனின் ஒரே மகள். அரசனுக்கும் ஆண் சந்ததி இல்லை. அதனால் இந்த அரசகுமாரியை மணப்பவன் இந்நாட்டின் அரசனாகலாம். அப்போது இந்நாட்டு அரசகுமாரி என்னிடம் அகப்பட்டு மீனாக இந்த தண்ணீர் பானைக்குள் இருக்கிறாள். நீ உன் மோதிரத்தின் சக்தியால் அவள் மனதை மாற்றி என்னை மணந்து கொள்ளும்படி செய் என்று கூறி தூண்டிலால் பானைக்குள்ளிருந்த மீனை தொட்டான். மறு வினாடியே மாதங்கி தன் பழைய உருவில் பானையிலிருந்து வெளியே வந்தாள். விமலா தன் மோதிரத்தை அவள் கண்களுக்கு எதிரே காட்டி, ஷூ, ஆஹா, இவள் அரசகுமாரியே. என் மாமா பார்க்க இப்படி இருந்தாலும் மிகவும் நல்லவர். இளவரசியே, உனக்கு இவரை மணக்க சம்மதம்தானே என்று கேட்டு கண் சிமிட்டினாள். இளவரசியும் சம்மதிக்கிறேன் என்றாள். எனவே அதை கேட்ட தாடிக்காரன், என் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம் என்று துள்ளி குதித்தான். அப்பொழுது கால் இடறி அவன் கீழே விழுந்தான். அவன் கையில் இருந்த தூண்டிலும் தனியே போய் விழுந்தது. விமலா சட்டென்னு அதை எடுத்து ஆட்டுக்காரனின் தலையை அதனால் தட்டினாள். மறு நிமிடமே அவன் ஒரு மீனாக மாறிப்போனான். விமலா அந்த மீனை உதைக்கவே அது குளத்தில் போய் விழுந்தது. அது கண்டு மாதங்கி விமலாவை கட்டி தழுவிக்கொண்டு, என்னை எவ்வளவு சுலபமாக காப்பாற்றிவிட்டாய் என்று ஆனந்த கண்ணீர் வடித்தாள். விமலாவிடம், சரி, இப்போதே கிளம்பு, நாம் தலைநகருக்கு போகலாம். உன் திருமணத்திற்கு நீ சற்றும் எண்ணி அறியாத ஒரு பரிசை அளிக்கப் போகிறேன் என்றாள். விமலாவும் மாதங்கியும் வருவது கண்டு மன்னனும் அரசியும் மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தார்கள். சூரசேனனும் அவர்களை கண்டு பிரமித்து நின்றான். அப்போது மாதங்கி அவர்களிடம் நடந்ததையெல்லாம் கூறி, நான் பைத்தியக்காரத்தனமாக என்னை மணப்பவரிடம் ஏதாவது ஒரு சிறப்பு அம்சம் இருக்க வேண்டும் என எண்ணியதால் இத்தகைய ஆபத்தில் அகப்பட்டு கொண்டு விட்டேன். நான் இப்பொழுது நீங்கள் தேர்ந்தெடுத்த இந்த அரசகுமாரனையே மணக்க சம்மதிக்கிறேன் என்று பெற்றோர்களிடம் கூறினாள். அதுவரை விமலாவையே உற்று பார்த்து கொண்டிருந்த சூரசேனன் மாதங்கியை பார்த்து, என்னை மன்னித்துவிடு, நான் உன்னை மணக்காமல் உன் தோழி விமலாவை மணந்து கொள்கிறேன். ஏனெனில் அவளிடம் ஒரு சிறப்பு அம்சம் இருப்பதை காண்கிறேன். அதை கேட்ட விமலா திகைத்து போனாள். மாதங்கியும் ஆச்சரியப்பட்டாள். சட்டென, இது சரியான முடிவே. நான் விமலாவிடம் அவளது திருமணத்தின் போது அவள் சற்றும் எதிர்பாராத ஒரு பரிசை அளிப்பதாக கூறினேன். அந்த பரிசு விமலாவுக்கு இந்த திருமணம்தான். எனக்கு என் பெற்றோர் வேறொரு அரசகுமாரரை தேர்ந்தெடுப்பார்கள் என்றார். மாதங்கி கூறியபடி அவளது பெற்றோர் விமலாவுக்கும் சூரசேனனுக்கும் மிக சிறப்பாக திருமணத்தை செய்து வைத்தார்கள். நன்றி, வணக்கம்.